அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஆன்லைனில் வந்து ஒரு பொருள் வந்து ஆர்டர் பண்ணினேன். அதாவது வந்து மிகவுமே பிரியோசனமான ஒரு பொருள். அந்த பொருள் உடனே வீட்டை வாங்கண்டு நாங்கிட்ட என்ன பிரச்சனையோ என்னன்னு கேட்க, இல்லை இல்லை பிரச்சனை ஒன்றும் இல்லை, நீ வீட்டை வா. நாங்கிட்ட என்ன துண்டு வச்சு கிடக்கு. அது பார்த்தீங்களா, அது என்னண்டா இங்கே இதுதான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலில் போடுற தோடு மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே வந்து நிறைய விஷயம் வந்து இருக்குது. இதாக பார்த்தீங்கன்னா தெரியும், லண்டனோ Canada வோ, Canada Canada லேருந்து ஒரு பார்சல் வந்து வந்திருக்கு. அது வந்து ஆ என்ன இது? அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய நாளைக்கு பிறகு, நிறைய நாளுன்னு சொல்லலை, அதாவது வந்து கன நா கன காலத்துக்கு பிறகு வந்து உண்மைக்குமே வந்து பெரிய ஒரு நாட்டில் இருந்து எங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா Canada ல இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. உண்மைக்குமே வந்து அந்த அம்மா முதலும் வந்து ஏஞ்சம்மாவுக்கு ஒரு சின்ன ஒரு பார்சல் ஒன்று போட்டிருந்தவா, சாருவாக்காவுக்கு போட்டிருந்தவங்க. அப்போக்கு வந்து ஏஞ்சம்மாவுக்கும் ஒரு பார்சல் கண்டிப்பாக அனுப்பி அதுக்கு வச்சு ஒரு சின்ன பார்சல் ஒன்று அனுப்பி விட்டவா. அதுவும் வந்து எங்களோட கைக்கு வந்து சேர்ந்தது. அதே மாதிரி அந்த அம்மா மறுபடியும் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பார்சல் வந்து தந்திருக்கிறா. அப்போ அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு வீடியோவை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஆன்லைனில் வந்து ஒரு பொருள் வந்து ஆர்டர் பண்ணினேன். அதாவது வந்து மிகவுமே பிரியோசனமான ஒரு பொருள் அந்த பொருள். அப்போ நான் வந்து இந்த ஃபேஸ்புக்கில் வந்து கூடுதலாக பார்க்கணும், அந்த ஆன்லைன் ஐட்டங்கள் வந்து நிறைய பார்க்குறேன். நான் அப்போ செருப்புகளோ என்னென்றாலும் வந்து ஆர்டர் பண்ணி பார்க்குறேன். அப்போ சில சில இதுகள் வந்து ஆர்டர் பண்ணி எனக்கு நல்லதாக வந்தது. அப்போ அதே மாதிரி தான் இது வந்து மிகவும் முக்கியமானது. அப்போ வசந்த கேட்டேன், வசந்த் இதை வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணட்டும். வசந்த அடிச்சு இது என்னென்று சொல்ல, நான் இப்படி ஒரு இதுதான் சொல்ல, அப்போ சரி பிரச்சனை இல்லை ஆர்டர் பண்ணணும்னு சொல்லு. அப்போ ஆர்டர் பண்ணி ஒரு நாலு நாளைக்குள்ளே வந்து அந்த பொருள் வந்து எங்களோட வீடு வீட்டை வந்து வந்துட்டு. அது பார்த்தீங்களா, அது என்னெண்டா இங்கே இதுதான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலில் போடுற தோடு மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே வந்து நிறைய விஷயம் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் இருக்குது. இந்த பத்து பீஸின் விலையும் வந்து ஆயிரத்தி எவ்வளோ சார்?
ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் காசு நானூற்றி எண்பது ரூபா, மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.
ஓ ஓ
நான் ரெண்டாயிரம் மட்டமாக கொடுத்த நாங்கள்.
ஓ ரெண்டாயிரம். அப்படி பார்க்க போனால் ரெண்டாயிரம் சார்ஜ் காசு அவங்க கொண்டு வர சார்ஜ் காசுன்னு எடுப்பாங்க. இது இந்த பொருளின் விலை வந்து ஆயிரத்தி அஞ்சூறுபாண்ணா. அப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பத்து பீஸ் இருக்குது. அப்போ அவங்க அந்த நான் அந்த யூடியூப் இதில் ஃபேஸ்புக்கில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன்னா அப்போ அவங்க வந்து அதில் வந்து வீடியோவாகவும் போட்டிருந்தவங்க வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். தான் இந்த பார்த்தீங்களா, இந்த இது என்னன்னு உங்களுக்கு உண்மைக்குமே வந்து விளங்காது. நானும் வந்து முதல் தடவையாக வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்க இது என்ன இது ஒன்றும் விளங்காமல் கிடக்குன்னு தான் நானும் பார்த்தேன். திரும்ப பார்த்துட்டு இந்த வீடியோ இப்போ வந்து தொட்டு பார்க்க எனக்கு வந்து விளங்கின இந்த ஒரு கிளிப் ரெண்டு மொத்தமாக வந்து இது ஒரே சாம்பிளில் அப்படியே பத்து கிளிப் வரும். அது வந்து பத்து கிளிப் வந்து அதை என்ன கிளிப்புன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்களோட சிவரில் வந்து நாங்கள் படங்கள் மற்றது அந்த பூச்சாடிகள் கலண்டர்களோ என்ன இருந்தாலும் வந்து கண்ணாடிகள் அப்படின்றெல்லாம் வந்து கொழுவலாம்.
கடிகாரங்கள்
ஆனால் கொழுவுறா என்ன செய்வோம், உடனே நாங்கள் ட்ரில்லர் ட்ரில்லரால் ஓட்டை போடுவோம், இல்லாட்டி ஆணி வந்து அடிப்போம். அப்போ அடிக்கும்போது வந்து சிவர்களில் வந்து வெடிப்புகள் வருமல்லோ, அப்போ அந்த வெடிப்புகள் ஒன்றுமே இது வந்து வராது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது. இந்த இது வந்து ஒரு வெள்ளை ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது. இது வந்து உரிக்கணும். உரிச்சிட்டு வந்து இப்படி வந்து இந்த சிவரில் வந்து இப்படி ஃபிட் பண்ணுறது, ஃபிட் பண்ணி இப்படி வந்து ஒட்டி விடுறது, இப்படி வந்து ஒட்டுறது.
ஒட்டி விடுறது.
ஒட்டிட்டு வந்து நாங்களே இதில் விரும்பின பொருட்கள் வந்து கொழுவி விடலாம். கொழுவி விடலாம்னு இந்த பார்த்தீங்கன்னா இதில் நட்டு ஒன்று இருக்குது. இந்த ஒரு நட்டு ஒன்று இருக்குது. இந்த இதில் வந்து ஒரு போட்டு இப்போ என்ன பண்ணுறது, இப்போ ஒரு பூச்சாடிக்கு ஒரு இப்படி வட்ட வளைவு வருதுன்னு வைங்க, அந்த வளையை வந்து இப்படி கொழுவேக்க இது தனியாக நின்றா இப்படி விழ மேலே குத்தி. அப்போ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை மாதிரி ஒரு ஆணியும் வந்து சந்துடாக்கு இதை வந்து இப்படி வந்து பூட்டி விடலாம். அப்போ இதில் வந்து நான் நினைக்கிறேன், நான் அப்போ என்ன நான் இது என்ன இதெல்லாம் சும்மாவாக தான் இருக்கும், இது என்ன இவ்வளோத்துல இதாக கிடக்கு, இது வந்து இப்படியெல்லாம் வெயிட் தாங்குமோன்னு பார்த்தா உண்மைக்குமே வந்து அந்த வீடியோவில் வந்து அஞ்சு லிட்டர் தண்ணி, அதாவது அஞ்சு லிட்டர் தண்ணியை வந்து அவங்க வந்து இந்த சிவரில் இதை உரிச்சு போட்டு இப்படி வந்து ஃபிட் பண்ணி போட்டு இந்த அஞ்சு லிட்டர் தண்ணியை வந்து இதில் கொழி விட அது அப்படியே நிற்கிது. அப்போ அதை பார்த்துட்டு தான் நான் வசந்துக்கு அந்த வீடியோ காட்டிட்டு, வசந்த் இப்படி நிறைய ஃபோட்டோகள் எங்கள்கிட்ட இருக்குது தானே வசந்த், அப்போ நாங்களும் வந்து இப்படியெல்லாம் செய்யத்தானே வேணும். அப்போ எங்களோட சிவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த புட்டி வைக்கிறதானே, அப்போ ஓட்டியல் போட அசிங்கமாக இருக்கும் வசந்த், அப்போ இதை நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம் வசந்த்னு சொல்லிட்டு ஓகே பிரச்சனை இல்லைன்னு அப்போ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணணும். உண்மைக்குமே இதை வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். இதை வந்து நான் இவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறேன்னு வந்து இன்னுமே வந்து பாவிக்கலை, இதை வந்து அப்படியே வச்சிருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வீட்டை வேலை நடந்து கொண்டு இருக்கு தானே, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து ஃபோட்டோ வந்து எந்தெந்த இடங்களில் வந்து ஃபிட் பண்ணுறாக்கா வந்து இதை வந்து இன்னும் உடைக்கா வந்து வச்சிருக்கிறேன். நான் கண்டிப்பாக இதே வந்து நான் வீடியோவாக உங்களுக்கு பதிவு செய்வேன். நான் வந்து இதை வந்து முதல் பாருங்க நல்ல மாதிரி சொல்கிறேன். இதால் வந்து உண்மைக்குமே இதை ஒட்டையில இது வந்து சரியில்லை நிற்காதாமன்றாலும் கண்டிப்பாக அதை வந்து நாங்கள் வீடியோவில் வந்து பதிவு செய்வேன். ஏனெண்டா உண்மைக்கு வந்து நான் வந்து இதை பார்க்க மனமாக கொண் மனம் கொண்டு தான் இதை வந்து எடுத்தேன். நான் இப்போ நான் வந்து நம்பிக்கை அடிப்படையெல்லாம் எடுத்தேன்.
நம்பிக்கையின் அடிப்படையில் எடுத்து நாங்கள்
அப்போ நீங்களும் வந்து இதை பார்த்துட்டு யாரும் வந்து ஆர்டர் பண்ணி அவசரப்பட்டு ஆர்டர் பண்ணாதீங்க. இதை வந்து நான் வீடியோ கண்டிப்பாக பதிவு செய்வேன். பார்த்துட்டு வந்து நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணுங்க. உண்மைக்குமே நல்லமோ இதை உண்டு. ஓகே வந்து இப்போ இதுதான்
நாங்களும் வந்து இன்னமும் ஃபோட்டோஸ் ஒன்றுமே கொழுவேலே நான் விட்டேன்.
கொழுவேலை, இன்னும் ஒன்று கொழுவேலை. அது வந்து பத்து பீஸ் வந்திருக்கு. இந்த பத்து வந்து நாங்கள் போட்டோ கொழுவெல்லாம் என்னென்ன எல்லாம் கொழுவலாம் என்றாலும் கொழுவலாம், பிரச்சனை இல்லை. அப்போ அதிலேயே வந்து இதை எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து நான் உண்மைக்குமே இதை வந்து காட்டுறேன்னு பார்த்தீங்களா, இப்போ வேறு என்ன ஆர்டர் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அதை காட்டிக்குவேன். இது வந்து எல்லாருக்கும் வந்து தேவைப்படுமன்றதுக்காக வந்து நான் இதை வந்து காட்டி நான் உங்களுக்கு வீடியோக்குள்ள. ஓகே, வந்து இதான் வந்து நான் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணின பொருள். அப்படியே வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய பார்சலையும் வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ஒன்றுக்கா ஒரு கோல் வந்துச்சுது. யாருன்னு பார்த்தீங்கன்னா சாரு அக்கா. சாரு அக்கா சொன்னா, அனு உடனே வீட்டை வா வந்து. நாங்கிட்டே என்ன பிரச்சனையோ என்னன்னு கேட்க, இல்லை இல்லை பிரச்சனையோ ஒன்றும் இல்லை, நீ வீட்டை வா. நாங்கிட்டே என்னத்துக்குன்னு சொல்லு சாமின்னு சொல்ல சொன்னால், அப்படி லண்டனில் Canada விலேருந்து ஒரு பார்சல் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தா. அப்போ பார்சல் வந்திருக்கு, யாருக்கு வந்திருக்குன்றக்கா, எனக்கு தான் வந்தது. அதுக்குள்ளே வந்து உனக்கும் கொஞ்சம் பொருட்கள் வந்திருக்கணும், வா நான் எடுத்து வச்சிருக்கிறேன்னு. அப்போ சரின்னு சொல்லி போட்டு அப்படியே நேராக போய் சாரு அக்கா வீட்டை போயிட்டு சாரு அக்கா தந்த பார்சலையும் வந்து நாங்கள் வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். இந்தா பார்த்தீங்கன்னா தெரியும், லண்டனோ Canada வோ, Canada Canada விலேருந்து ஒரு பார்சல் வந்து வந்திருக்கு. இந்தா பார்த்தா தெரியும். அப்போ அவங்களுக்கும் வந்து நிறைய வந்து பார்சல் அனுப்பி விட்டவாவம் அந்த அம்மா. அப்போ அதுக்கு வந்து எனக்கும் கொஞ்சம் பொருட்கள் வந்து கொடுத்துருக்குறா இந்த பேக்குக்குள்ளே வந்து. அப்போ சாரு சொன்னா வந்து உண்ட பொருளையும் வந்து வாங்கி கொண்டு போகணும். அப்போ சரின்னு சொல்லி போட்டு அதே வந்து வாங்கி கொண்டு வந்து அப்போ சரி எல்லாத்தையும் வந்து வீடியோவில் காட்டுவோம் பண்ணி போட்டு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அனு வசந்த் சிடிஎன் மோனா குக் Canada விலேருந்து அனுப்பியிருக்கிறான். இது ஒரு சாரி. அதாவது வந்து எனக்கு இந்த சாரி வந்து அந்த அம்மா வந்து உண்மைக்குமே வந்து எனக்கு அனுப்பியிருக்கிறா. உண்மைக்குமே நல்லா இருக்குது, வடிவாகவும் இருக்குது. இந்த சாரி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. உடம்பு ஃபுல்லாக தனி கலரும் இந்த முகத்தில் அப்புறம் ஒரு கலரும் சேர்ந்துருக்கு. உண்மைக்குமே நல்ல வடிவாக இருக்குது. Thanks அம்மா. உண்மைக்குமே நான் அந்த அம்மாவோட முதலும் வந்து மொத குட்டிக்கும் யாருக்கும் ஏஞ்சம்மாக்கும் ஒரு பார்சல் வந்து அனுப்பியிருந்தவா. அவள் ஒருக்கா தான் அம்மாவோட கதைச்சு நான் அதுக்கப்புறம் நான் கதைக்கவே இல்லை உண்மைக்குமே வந்து. ஆனால் அந்த அம்மா என்னையும் மனசில் வச்சிருந்து சர்வக்காக்கு பார்சல் போடைக்க வந்து எனக்கும் இவ்வளோ ஒரு பெரிய பார்சலை வந்து அந்த அம்மா அனுப்பியிருக்கா. அவங்களுக்கு முதல் நன்றி அம்மா. உண்மைக்குமே நல்லா இருக்குது இந்த சாரி, பிடிச்சிருக்குது, வடிவாக இருக்கு. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன இது? ஆ இது ஏஞ்சல் குட்டிக்காம். ஆ அதுலேயும் போட்டிருக்கா சிடிஎன் மோனா குக். அதாவது வந்து அந்த அம்மா வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறா. சிடிஎன் மோனா குக்குன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருப்பா. கூடுதலாக பார்த்தா தெரியும், எங்களோட வீடியோ எல்லாத்துக்குமே அம்மா வந்து கமெண்ட் பண்ணுறவா. உண்மைக்குமே நல்ல மாதிரி தான் கமெண்ட் பண்ணுறவா. அவங்களும் வந்து குக்கிங் வீடியோ வந்து போடுறவங்க. இந்தா வடிவாக இருக்குது. நல்ல டிஷர்ட் உண்டு ஏஞ்சம்மாவுக்கு வந்து அனுப்பியிருக்கிறா. ஓகே, ஒரு துண்டும் வச்சு கிடக்கு, டிஷ்யூ பேப்பர் ஒன்று வச்சு கிடக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. ஏஞ்சம்மாவுக்கும் வந்து நல்லா இருக்கும் இந்த டிஷர்ட். ஓகே, thanks அம்மா. இது வந்து ஏஞ்ச குட்டிக்கு வந்தது.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும் இருக்கும் இது பேர் போடையில் இங்கே தம்பி குட்டியாக தான் இருக்கும். ரெண்டா படியங்கள் டிஷர்ட் தான் தெரியுது. ம் ஓகே, இங்கே வந்திருக்கா. நான் சொன்னதான் தம்பி குட்டி கேட்டான்ட்டு. வாவ், நல்ல வடிவாக இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெயின் கோட் நல்லா இருக்குது. ரெயின் கோட் மாதிரி நல்லா இருக்குது. தம்பிக்கு இப்போ மழை காலம், இப்போ குளிருக்கெல்லாம் இப்படி உடுப்பு வந்து போடலாம். உண்மைக்குமே நல்ல வடிவாக இருக்குது. தம்பி குட்டிக்கு நல்ல க்யூட்டாகவும் இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. மற்ற இது என்ன இது? ஆ இதுவும் ஒரு சூட். ஆ தம்பி குட்டிக்கு தான் நல்ல வடிவாக இருக்கும். இந்தா நல்லா இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. கீழே வந்து ஃபுல்லாக பட்டின் வச்சிருக்கணும். நல்ல சாஃப்டான துணியும் வந்து உண்மைக்குமே நல்ல வடிவாக இருக்குது. இது என்ன இது? ஓ இதுவும் தம்பி குட்டிக்கு தான் நல்லா இருக்குது. வாவ், சூப்பர் கலரு. உண்மைக்குமே நல்லா இருக்கும். ஒவ்வொரு துணியும் வந்து நல்ல ஒரு துணி, இது ஈயக்கூடிய துணியும் வந்து நல்லா பாவிக்கக்கூடிய துணியும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மோதக குட்டிக்கு வந்திருக்கு. இது என்ன இது? ஆ இதுவும் பார்த்தீங்கன்னா தம்பி குட்டிக்கு தான் வந்திருக்கு. உண்மைக்குமே அம்மா நல்லா செலக்ட் பண்ணியிருக்கிறா உடுப்பு. அது மட்டும் இல்லாமல் நல்ல சாஃப்டான துணி எல்லாமே வந்து நல்லா இருக்குமா. இந்த ஆளுக்கு நல்லா வடிவாக இருக்கும். எல்லாம் வந்து வீடியோவில் நான் போட்டு காட்டுவேன். அடுத்தது வந்து ஆ இது இது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு தந்துருக்குறா அம்மா. ஓ ஏன்னா ஸ்டாண்டு தான். வாவ், நல்லா இருக்கும். உண்மைக்குமே வந்து நல்ல ஸ்டாண்டு, நல்ல விலை கூட்டின ஸ்டாண்டாக இருக்கும். இது வந்து வீடியோவில் எடுக்கிறதுக்கு நல்ல உதவியாக இருக்கும். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிமோட் சிஸ்டம் மாதிரி எல்லாம் கொண்டு வச்சிருக்கு. இது வந்து எனக்கு வந்து என்ன மாதிரி யூஸ் பண்ணுறது தெரியலை. இது வந்து வசந்துக்கு தெரியும் என்ன மாதிரி பாவிக்கிறான்னு. இந்த இதுக்கு வந்து கேமரா மாதிரி ஒரு இது வச்சிருக்கு, நம்ம ஒரு சூச் மாதிரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆ இது என்ன இது மேலே பூட்டுற போல இருக்குது, வடிவாக இருக்குது. ம் இந்தா இருக்குது, வடிவாக இருக்குது, சூப்பர். இந்தா நல்லா இருக்குது. இந்த ஸ்டாண்டு வந்து உண்மைக்குமே வந்து வீடியோ எடுக்கிறாங்களுக்கு முக்கியமானதுன்னு தெரிஞ்சு கொண்டும் அம்மா வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ரொம்ப thanks அம்மா. உண்மைக்குமே வந்து இதெல்லாம் வந்து வடிவாக ஃபிட் பண்ணி வந்து பூ பூட்டணும். நல்ல ஸ்டாண்ட். உண்மைக்குமே நான் அந்த அம்மாவோட ஒரே ஒருக்கா தான் கதைச்சு. நான் அதுக்கப்புறம் வந்து அம்மாவோட கதைச்சது கூட இல்லை. ஆனால் என்னையும் ஞாபகப்படுத்தி வச்சு ஞாபகப்படுத்தி இந்த இதை வந்து எங்களுக்கு அனுப்பியிருக்கிறா. உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. எல்லாத்தையும் வந்து கவனமாக பாதுகாக்கணும். ஆ என்ன ஆ இதுவும் வந்து அனு வசந்தன் எழுதியிருக்குந்தா. இதுவும் வந்து ஒரு ஸ்டாண்டு தான். இந்தா வாவ், நல்ல கலர். எனக்கு ரோஸ் கலர் வந்து நல்லா பிடிக்கும், நல்லா இருக்கு. இந்தா இதுவும் வந்து ஒரு ஸ்டாண்டு. இதை வந்து எல்லா பக்கமும் வந்து விரிக்கலாம். இப்படியெல்லாம் விரித்து போட்டும் இப்படி இந்த இந்த கூட்டியெல்லாம் இந்த குறைக்கலாம். எல்லாம் வசந்துக்கு தான் இந்த சிஸ்டங்கள் வந்து விளங்கும். ஓகே, உண்மைக்குமே வந்து நல்ல விலை கூட்டின ஸ்டாண்டு, நல்ல ஸ்டாண்டுகள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஒரு ஸ்டாண்டு தான். வாவ், நல்லா இருக்கு. இதில் வந்து நான் நினைக்கிறேன் இப்படி போனை வந்து வச்சிருந்துட்டு நாங்கள் போய் காருகளுக்கு எங்கேயாவது பயணங்கள் போவைக்க வந்து இப்படி வந்து வீடியோவில் வந்து எடுக்கலாம். இல்லாட்டி படங்கள் என்னென்றாலும் பார்க்கலாம், வீடியோவில் எடுக்கலாம். உண்மைக்குமே நல்லா இருக்குது. இந்தா நட்டெல்லாம் பூட்டி அதுலேயும் வந்து சிடிஎன் மோனாக்கோ கொண்டு எழுதி போட்டு அனு வசந்தன் எழுதியிருக்கிறா. Thanks அம்மா, உண்மைக்குமே வந்து நல்லா இருக்குது. எனக்கு அந்த இந்த கீழே இது வந்து பொஞ்சாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. இது என்ன இது? பார்ப்போம். வசந்த் டிஷர்ட். வசந்துக்கு வந்து ஒரு டிஷர்ட் வந்துருக்கு. நல்ல துணிகள் எல்லாமே. ஸோ வசந்துக்கு வடிவாக தான் இருக்கா போல், நல்லா இருக்கு. இந்தா வாவ், க்யூட்டாக இருக்கு. இப்படியா இருக்குல்லம்மா? ஆ இப்படி வையுங்கோ, இந்தாங்க எல்லாத்தையும் வையுங்கம்மா. என்னம்மா டிஷர்ட்டை இதில் வாங்க, அம்மா கிட்ட வாங்க. அதே வாங்க தாங்க, இதில் எங்கள் அம்மா கிட்டே கிட்ட வாங்க. சரி, அவாவும் வந்து பார்சல் உடைக்கிறதா உண்மைக்குமே வந்து வந்துடுவா. நான் அப்போ பிள்ளைக்கு வந்து டிஷர்ட்டை வந்து வச்சுட்டேன் அம்மா. நான் நீங்கள் இப்போ தான் வந்தீங்க. ஓகே அம்மா, வசந்துக்கும் டிஷர்ட் ஒன்று அனுப்பியிருக்கிறா. வடிவாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. இது வந்தா இருக்குது அனு ஏஞ்சல் அண்டலி கிடக்கு. ஸோ
பங்காள
அங்கே திருப்பம் என்னென்னு உடைச்சி பார்ப்போம் என்னம்மா. உண்மைக்குமே எனக்கு தெரியலை, நான் இன்றைக்கு தான் இப்போ உடைச்சி பார்க்குறேன். ஆ இது பொம்பளை பிள்ளைல, அம்மா குட்டிக்கோ இல்லை, எங்கட செல்ல குட்டிக்கு.
இல்லை, எனக்கு.
வா, நல்ல வடிவாக இருக்குது, கிறிஸ்துமஸ் மாதிரி. என்னம்மா க்யூட்டாக இருக்குது, பிடிச்சிருக்கோ? அப்போ அந்த அம்மாவுக்கு thanks இல்லைல்ல. எப்படி நல்லா இருக்குது உண்மைக்குமே வந்து நல்ல வடிவாக இருக்குது. இந்த எல்லா துணியுமே வந்து கழுவி பா வைக்கக்கூடிய துணி, சூப்பர் துணி, நல்லா இருக்கு. எல்லா துணியும் அளவு எல்லாத்தையும் அம்மா பார்த்து பார்த்து எடுத்துருக்குறா. வீடியோவில் ஆக்களை பார்த்ததான அம்மா அதுக்கேற்ற மாதிரி வந்து எடுத்துருக்குறா. இது ஏன் மாதிரி கண்டு இது வந்து நான் நினைக்கிறது எனக்கு தான் இருக்கும்.
இல்லை,
இல்லை என்னன்னு தெரியும். சரி பார்த்தா போச்சு.
ஏஞ்சல் குட்டியாம் சுஸ் சிட்டிப்பா பேட்டர். சு ஏஞ்சல் குட்டி, இது என்னது பேண்டும் வச்சிருக்கடா. இதுக்குள்ள அந்த பெலிட்டும் வச்சிருக்கு பார்த்தீங்களா? ஆமாம், சட்டை இப்போ நல்ல க்யூட்டாக தான் இருக்கும் பிள்ளைக்கு. என்ன ஆ இந்த ஓமடா அதெல்லாம் வடிவாக இருக்கு. வா, நல்ல க்யூட்டாக இருக்கும் பிள்ளைய பார்க்க. என்ன ஸோ க்யூட், வடிவாக இருக்கு. உண்மைக்குமே நல்ல கலரும் நல்ல வடிவாக இருக்கும். இதுக்கு வந்து அந்த பெலிட்டியம் வந்து அம்மா ஒரு பேக்கிங்கில் வந்து வச்சிருக்கிறேன். அந்த நல்லா இருக்கு என்னம்மா? இது என்னம்மா இதாக இருக்கு? அனு வசந்தண்டலி இருக்கு, பார்ப்போமா
உங்களுடைய நீங்கள்
என்னண்டா நான் உடைக்கிறேன் என்னம்மா? நீங்கள் துறக்க மாட்டீங்க சிப்பு. ஆ இது யாரு கண்டு பார்ப்போம்.
அப்பா அப்பா
அப்பா சு ஜேசி மாதிரி என்னம்மா வடிவாக இருக்குமா? என்ன க்யூட்டாக இருக்கு. என்ன நல்லா இருக்கு. உண்மைக்குமே வந்து நல்ல துணிகள் எல்லாமே. பார்ப்போம் அடுத்தது என்னண்டு.
நான்
ஆ நீங்களோட ஸோ என்னம்மா இது?
இது எனக்கு
இது உங்களுக்கு இல்லை, இது மோதவ குட்டிக்கு.
எனக்கு தம்பிக்கு எதுவால
இது உங்களுக்கு அளவு இருக்காது. பிள்ளைக்கோ பிள்ளை அளவு இருக்காதுங்க. பாப்போம், பிள்ளைக்கு அளவு இருந்தால் பிள்ளைய போடுவோம், இல்லை தம்பி குட்டி போடுவோம். என்னம்மா உண்மையாக நல்ல வடிவாக இருக்கு. அச்சோ, பொம்மை குட்டியம்மா, தம்பி குட்டிக்கு என்ன
தம்பி தம்பி வளர்ந்தவ நம்ம.
தம்பி வளர்ந்த அப்புறம் போடலாமே நம்மா. ம் அவ விட்டு கொடுப்பா உடனே. எம்மைக்குமே வந்து நல்ல வடிவாக இருக்கு, நல்ல பஞ்சு இஞ்சி தொட்டு போயிடுமா. பார்த்தீங்க வடிவாக இருக்குல்ல என்ன? நல்லா இருக்கும். உண்மைக்குமே வந்து தம்பி குட்டிக்கு வந்த உடுப்பு முடிஞ்சது பார்சல். இந்தா ஆ இது வந்து சாருக்கா தந்தவ என்னண்டு இந்த இது ஒரு பேக். இந்த பேக்குள்ள வந்து ஆ ஓ மடக்கம்மா. இந்த பேக்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த சாப்பாடு மேசியல் அதுகளில் வந்து இதை வந்து விரிக்கிற போல இருக்கு. ஐயோ பாயில் செய்து வடிவாக இருக்குது. இந்தா வடிவாக இருக்குல்லம்மா. இந்த பாயில் செய்து தண்டி கிடக்கு. உண்மைக்குமே வந்து நல்ல வடிவாக இருக்குது. இந்தா நல்லா இருக்குது. வந்து நாங்கள் டைனிங் டேபிள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்படி வந்து மேசையில் வச்சு விட வடிவாக இருக்கும். உண்மைக்குமே வந்து நல்ல வடிவாக இருக்குது. Thanks அம்மா. இவ்வளோ தான் பார்சல். அது மட்டும் இல்லாமல் சாரோக்கா வந்து சொக்கலேட்டு தந்தவா. அவ வந்து வேலை வந்து குட்டியாக்கலான்னா கண்ட உடனே எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான். என்ன ஆச்சாம்மா?
எல்லாமே வந்து தந்தாச்சு. எல்லா பொருளும் வந்து உடைச்சாச்சு. இதில் வந்து இந்த ஸ்டாண்டில் வந்து ஒன்று வந்து சுமன் அண்ணாக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறா அம்மா. கண்டிப்பாக வந்து நான் இந்த ஸ்டாண்டில் வந்து ஒன்று வந்து சுமன் அண்ணாக்கு கொடுப்பேன். அம்மா வந்து பேரை வந்து மாறி எழுதிட்டாவும் அது பிரச்சனை இல்லையம்மா. நான் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியே சுமன் அண்ணாக்கு வந்து நான் இந்த ஸ்டாண்டை வந்து கொடுத்து வரணும்மா. ஓகே, உண்மைக்குமே வந்து நிறைய நாளை பிறகு வந்து ஒரு பார்சல் வந்து உடைச்சிருக்கோம். அதுவும் வந்து Canada ல இருந்து வந்தது. உண்மைக்குமே நாங்கள் வந்து யூடியூப் சேனல் செய்யும்போது முதல் தொடக்கத்தில் செய்யும்போது அவ்வளோ பார்சல் நானும் அதாவது வந்து தம்பியும் வந்து ஸ்டார்டில் வந்து செய்யும்போது வந்து நிறைய பார்சல் வந்து உடைக்க உடைச்சு உடைச்சு கொண்டே இருப்போம். அவ்வளோ பெரிய பெரிய பெட்டிகள் எல்லா பார்சலும் உடைச்சு கொண்டு இருப்போம். உண்மைக்குமே வந்து நல்ல சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி அம்மா வந்து எங்களுக்காக வந்து எங்களை இணைச்சி இந்த பார்சலை வந்து அனுப்பியிருக்கிறா. ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. உண்மைக்குமே இணைக்கல அம்மாவோட நான் கதைக்கிற கூடியில்லை. இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஏஞ்சம்மாவுக்கு, தம்பி குட்டிக்கு, எனக்கு, வசந்துக்கு வந்து பார்த்து பார்த்து எல்லா பொருளையும் வந்து அம்மா அனுப்பியிருக்கிறா. உண்மைக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. அவங்களோட பேர் வந்து சிடிஎன் மோனா குக்கன்னு சொல்லி அவங்க வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்குறாங்க. குக்கிங் வீடியோ போடுறாங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கணுன்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம். ஓகே அம்மா, வந்து உண்மைக்குமே வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன் அம்மா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. ஏன்னா வந்து இப்படி ஒரு பார்சலுமே நினைக்கல அவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ பொருட்களை வந்து அம்மா வாங்கி அனுப்புவாண்டு. Thanks அம்மா கண்டிப்பாக. ஓகே அம்மா, இப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம்மா. சந்தோஷமே பிள்ளைக்கு பிடிச்சிருக்க. Thanks அம்மா சொல்லுங்க அம்மா.
Yeah.
Thank you. Okay, வந்து நாங்களும் இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு வந்து தம்பியை பார்த்தீங்கன்னா இப்போ சாருவக்காவிட்ட நிற்கிறேன். இனி போய் நான் சாருவக்காட்ட வந்து கூட்டிகிட்டு வரணும். வசந்தங்க நினைப்பீங்கள் என்ன இந்த இடத்துல வந்து வசந்த காணல. வசந்த் வந்து உண்மைக்கு வந்து தம்பியை வந்து அங்கே சாருவக்காவிட்ட விட்ட நேரத்துக்கு வசந்த் வந்து தோசை சுட்டு கொண்டிருக்கிறேன். வேலை
நான் நினைச்சேன் நான் ஏதோ சொல்ல போறீங்களா கொண்டு பரவாயில்ல, உண்மையாக சொல்லிட்டீங்க.
சரியா பாமே, நீங்கள் போய் சொல்ல மாட்டோம் ஒரு நாள் நான் உண்மைக்கு வந்து வசந்த் வச்சு தம்பி வர கடையில் என்ன வந்து வீடியோ முடிக்க சொல்லி கொண்டு இருந்துச்சு.
ம்.
இந்த இந்த பொருட்களை காட்டி நீங்கள் அடுங்கோண்டு தான் வந்து அதுக்குள்ளே வந்து தோசை சுட்டுறேன்ண்டு. அப்போ வசந்த் வந்து இப்போ வந்து தோசை சுட்டு கொண்டிருக்குது. ஓகே, வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன் அம்மாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. ஓகே, நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
வார் எங்க எந்த சார்பாக அம்மாவுக்கு நன்றியை சொல்லி விடுங்க.
ஓகே, எங்களோட குடும்பம் சார்பாக எல்லாருமே வந்து அம்மாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அப்படி சொல்லிவிட வேலை முடிச்சு. ஓகே, வந்து நாங்கள் இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.